ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
இன்றைய தினம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய எழுபத்தி ஒன்னாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய சார்பாக இன்றைய காலையிலிருந்து திருப்பூர் மாவட்ட ஒட்டுமொத்த மாவட்டத்தினுடைய சார்பாக பல்வேறு பகுதிகளிலே அவர் நீடூடி வாழ வேண்டும் என்கின்ற அடிப்படையிலும், அதே போல எங்கள் பொதுச் செயலாளருடைய அறிவுறுத்தின் பேரில் இன்றைக்கு நாட்டிலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்திய பாகிஸ்தான் வாரில் இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கக்கூடிய போர்ப்படை தளபதிகள், வீரர்களுக்கெல்லாம் நலமுடன் இருக்க வேண்டும், அவர்களுக்கு பிரார்த்தனை செய்கின்ற வகையிலும் இன்றைக்கு அனைத்து பகுதிகளிலும் அனைத்து கோயில்களிலும் சிறப்பாக வழிபாடுகள் கழகத்தினுடைய சார்பாக அனைத்து நிர்வாகிகளுடைய சார்பாக நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் காலையிலிருந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இன்றைக்கு நமது திருப்பூர் மாவட்ட மருத்துவமனை அரசு மருத்துவமனையில இன்னைக்கு பிறக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் கைக்கு தங்க மோதிரமும் வெள்ளி கொலுசும் அணிகின்ற நிகழ்வாக அவர்களுக்கு சிறப்பு சேர்க்கின்ற வகையாக இந்த நிகழ்வு இங்கே நிகழ்ந்திருக்கின்றது. இதில் இன்றைக்கு பிறந்த குழந்தைகள் அனைவருக்கும் எங்களுடைய பொதுச் செயலாளருடைய சார்பாக இன்றைக்கு நாங்கள் அதை வழங்கி இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு சிறப்பாக அமைந்திருக்கின்றது. அவர்கள் நீடூடி வாழ்ந்து வருகின்ற காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய தலைமையிலே அமைத்தே தீர்வோம் என்கின்ற வகையில இந்த நிகழ்வுகள் இன்றைக்கு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வந்து நாங்க எட்டு குழந்தைகளுக்கு இப்ப போட்டிருக்கிறோம். இன்னைக்கு எட்டு குழந்தைகள் பிறந்திருக்கு காலையில இருந்து வரைக்கும். இன்னும் இரவு வரைக்கும் பன்னிரெண்டு மணி வரைக்கும் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் நாங்கள் அதை வழங்கி இருக்கின்றோம். திமுகவினுடைய செயல்பாடு குறித்து இன்றைக்கு மாநகர் மாவட்டத்தில் சிறப்பாக எல்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் அதுல எந்த மாற்று கருத்துக்களும் இல்லை. அதே போல நம்முடைய இயக்கம் இன்றைக்கு மிகப்பெரிய வலிமையாக இந்த தேர்தல் களத்தில் நிற்பதற்கு உண்டான நடவடிக்கையை பொதுச் செயலாளர் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அமைவது உறுதி. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.